அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று ஒரு யூடியூப் சேனலில் ஐந்தாம் தமிழர் சங்கம் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலு, அதில் ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்காங்க. திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் உடைய மறைவு மர்மம் வந்து விலகியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் மிஸ்ட்ரி ரிசால்வ்டு, அவருடைய மறைவு உண்மை என்ன, அவர் உண்மையிலேயே மரணமில்லா பெருவாழ்வு அடைந்தாரா, இல்லை அவர் கொல்லப்பட்டாரா அப்படின்ற தலைப்பில் வந்து ஒரு ஆய்வு கட்டுரை மாதிரி அதை வந்து அவர் ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க சந்திரமுகி படம், ரஜினிகாந்த் நடித்த சந்திரமுகி அப்படின்ற ஒரு படத்தை வந்து ஒரு ஆதாரமாக வைத்துக்கொண்டு ஆரியர்கள் பிராமணர்களுடைய ஒரு சதியின் அடிப்படையில் இந்த பணியானது நிறைவேறியது. ஆரியர்கள் வந்து பிராமணர்கள் வள்ளலாரை எதிர்த்தார்கள், அவருடைய கொள்கையை மறுத்தார்கள். அவர்களே சின்ன வயசுலேருந்து அவரை கண்காணித்து அவரை வந்து வழி நடத்தி அவரை வந்து கடைசியில் கொன்னுட்டாங்க. அந்த கொலையை மறைப்பதற்காக மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்ற ஒரு பாடல்களை எல்லாம் இடைச்சொருகளாக திருவருட்பாவில் சேர்த்து அந்த இடைச்சொருகளின் அடிப்படையில் அவரை மரணத்தை வந்து கொலை என்று வந்து மறுத்து விட்டார்கள், மறைத்து விட்டார்கள். அதற்கு அந்த காலத்தில் இருந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சியாளர்கள் வந்து உறுதுணையாக இருந்தார்கள் அவர்களுக்கு என்கின்ற மாதிரி ஒரு இரண்டு பேரோட ரெஃபரன்ஸ் எடுக்கிறாங்க. அதாவது பாரிசாலன் ஒரு யூடியூப்ல பேசுகிறவர், அவர் பல கருத்துக்களை பற்றி பேசுவார், தமிழர்களோட வரலாறு பற்றி பேசுவார், அரசியலை பற்றி பேசுவார், எல்லாம் பேசுவார். பாரிசாலன் ரொம்ப கொஞ்சம் ஃபேமஸானவர். அவர் வந்து வள்ளலாரை பற்றி பேசியிருந்தார். அந்த யூடியூப் வீடியோவையும் நான் பார்த்துருந்தேன். அவர் பேசினதின் அடிப்படையில் ஒரு சில தகவல்களை எடுத்துக்கொண்டும், சித்தி வளாகம் மேட்டுக்குப்பத்தில் இருக்கிற ஒரு கிராமவாசி அவர் பேசுகிறாரு, அவர் கொடுத்த ஒரு சில தகவல்களை எடுத்துக்கொண்டும், சந்திரமுகி படத்தில் வருகின்ற சில பல காட்சிகளை வந்து ஒருங்கிணைத்து கொண்டும், அதில் வரக்கூடிய பெயர்கள், அவர் அந்த வேட்டையன் அப்படின்ற பெயர், அவர் உடுத்தின ஆடைகள் கருப்பு நிறம் அப்படின்றதும், அவருடைய பெயர் சரவணன் அப்படின்றதும், இது எல்லாத்தையுமே ஒரு கோர்வையாக்கி டீகோட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அவர் வந்து ஒரு வரலாற்றுக்கு விரோதமான சன்மார்க்க கொள்கைகளுக்கு, நோக்கங்களுக்கு, நம்மளுடைய வள்ளலாருடைய சிறப்பையே அவர் வந்து மறைக்கும் விதமாக, திசை திருப்பும் விதமாக அந்த பதிவு வந்து அமைந்திருக்கின்றது. இது பொதுவாக இப்போ இதை பற்றி யாரும் மறுப்பு தெரிவிப்பதில்லை. இப்போ இணையதளமாக இந்த உலகம் மாறிவிட்டது. ஒரு செய்தி வந்து யார் வேண்டுமென்றாலும் பேசலாம், எப்படி வேண்டுமென்றாலும் பேசலாம். அவர்களுடைய கருத்தை வந்து வெளிப்படுத்துவதற்கான சுதந்திரம் வந்து வழங்கப்பட்டு விட்டது என்கின்ற அடிப்படையில் எல்லாரும் வந்து அவருடைய கருத்தை எல்லா சப்ஜெக்ட் பற்றியும் பேசுகிறாங்க. அரசியல் பற்றியும் இருக்கலாம், அவர் கற்பனையை பற்றியும் இருக்கலாம், அவங்க ஆராய்ச்சி பற்றியும் இருக்கலாம். அவர்களுடைய கருத்துக்களை கூட வந்து வெளிப்படுத்தக்கூடிய சுதந்திரமானது இருக்கின்றது. எல்லா மத மார்க்கங்களை பற்றியும் எல்லாரும் பேசுகிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க, அவங்கள கருத்தை வெளியிடுறாங்க, ஆராய்ச்சியை வெளியிடுறாங்க. இப்படி டீகோட் பண்ணுறேன் அப்படின்ற அடிப்படையில் வரலாறு, முக்கியமாக இந்த வரலாறு சம்பந்தப்பட்ட பேச்சாளர்களால் தான் வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்படுகின்றது. அந்த அடிப்படையில் இது ஒரு பதிவு வந்து வந்திருக்கு. இப்போது பாரிசாலன் அவர்கள் பேசுகிறாரு. அதை ஏற்கனவே பார்த்துருந்தேன் அந்த வீடியோவை ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி. அவர் வந்து நிறைய தகவல்கள்லாம் பரிமாறியிருந்தார். இருந்தாலும் இந்த பேச்சாளர்கள் சன்மார்க்கத்துக்கு நேரடியாக தொடர்பு இல்லாமல், முழுமையான வரலாறு தெரியாமல் பேசுகின்ற இந்த பேச்சாளர்கள் எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஒரு யானையினை வந்து ஒரு குருடர்கள் போய் அந்த யானையை வந்து தொட்டு பார்க்குறாங்கன்னா, தும்பி கையை தொட்டாங்கன்னா இது யானை இப்படி தான் இருக்குது அப்படின்ட்டு, வாலை தொட்டாங்கன்னா யானை அப்படி தான் இருக்குன்ட்டு, காதை தொட்டாங்கன்னா யானை காது இந்த மாதிரி தான் வடிவம், உடம்பை தொட்டாங்கன்னா இப்படி இந்த உடம்பு பார்த்தா இப்படி தான் வந்து யானை இருக்குது அப்படின்னு. அப்போ முழுமையாக அந்த உருவத்தை பார்க்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள் தான் யானை எப்படிப்பட்ட உருவத்தில் இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை பெறுகிறார்கள். ஆனால் குருட்டுத்தனமாக ஏதோ ஒரு சில பகுதிகளை தொட்டுவிட்டு இதுதான் யானை என்று சொல்வது போல நிறைய பேச்சாளர்கள் வரலாறை, அதுவும் ஒரு ஆதாரப்பூர்வமாக வெளியிடப்பட்ட பகுதிகளிலே வந்து உணர்ந்து படித்து அதிலுடைய தெளிவு பெறாமல் பல சர்ச்சைக்குரிய பதிப்புகளாகிய ஒரு சில புத்தகங்கள், ஆராய்ச்சி கட்டுரைகள் என்ற அடிப்படையில் வெளியான, முக்கியமாக இந்த நாத்திக கருத்துடையவர்களுடைய வெளியீடுகளை படித்தவர்கள், அதை நம்புபவர்கள், அவர்கள் தான் என்ன பண்றாங்கன்னா அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக கேட்டுவிட்டு கருத்து சுதந்திரம் என்கின்ற பெயரில் ஒரு மிகப்பெரிய சன்மார்க்கத்துக்கு தீங்கிழைக்கின்றார்கள். ஏன் இந்த வள்ளலாருக்கு வந்து இந்த வேலையை நம்ம செய்யக்கூடாதுன்னு முதல் தெரிஞ்சுக்கணும். வள்ளலார் வந்து மற்ற ஞானிகளைப் போல, மற்ற மதங்களைப் போல ஒரு மதத்தை உருவாக்கவில்லை. மற்ற ஞானிகளும் மதத்தை உருவாக்கி இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய ஃபாலோயர்ஸ், அவங்கள பின்பற்றுபவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு மதமாக அதை உருவாக்கி மக்களுக்குள்ள வேற்றுமை ஏற்படுத்துறாங்க. மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் இனத்தின் பெயராலும் இப்படிலாம் பல பிரிவினைகள். ஆனால் வள்ளலார் சமீபமாக இந்த ஒரு 150 ஆண்டு 200 ஆண்டுக்குள்ள அவர் தோன்றி 1823 தோன்றார். 1874 ஞானதேகம் பெறுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இவர் நம்ம கண்ணு முன்னாடி வரலாற்றுல வாழ்ந்திருக்கின்றார். பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய கண் பார்வையில் இருந்திருக்கின்றார். 1000, 2000, 3000, 5000 வருடங்களுக்கு முந்திய வரலாற்றில் குழப்பங்கள் இருக்கலாம், அதில் வந்து சர்ச்சைகள் இருக்கலாம், இப்படிலாம் பல விஷயங்கள் வந்து வாதங்களுக்கு உட்படலாம். ஆனால் ஒரு 200 ஆண்டுகளுக்குள்ளாகிய ஒரு வரலாறு, அதுவும் அதுக்கப்புறமா நிறைய சயின்ஸு டெக்னாலஜி எல்லாம் உருவாகி பதிப்பகங்கள் புக்கை வெளியிடலாம் அப்படின்ற சூழ்நிலைகள்லாம் உருவாகி அவர் இருக்கும்போதே பல திருமுறைகள்லாம் வெளியிட்ட பிறகும் அவருடைய மாணாக்கர்கள், அவருடைய சீடர்கள் வெளிப்படையாக பல விஷயங்களை வந்து அறிக்கைகளாக வெளியிட்ட பிறகும் ஒரு அரசாங்கமே வள்ளலாருடைய சித்தி அடைந்தார் அப்படின்ற ஒரு உண்மையை அங்கீகரித்த பிறகும் அரசாங்க கலெக்டரே கெசட்லேயே ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமும் இப்படிப்பட்ட வரலாற்று ஆவணங்கள் இருக்கின்ற பொழுதே ஆராய்ச்சி என்கின்ற பெயரில், இல்லை யூடியூப்பை வளர்க்கணுன்ற பெயரில், இல்லை தனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து ஒரு ஞானியரை வந்து ஒரு இந்த உலகமெல்லாம் நல்லா இருக்கணும், எல்லா உயிரும் நல்லா இருக்கணும், எல்லா உயிரிலும் இறைவன் இருக்கின்றார், இந்த மனித பிறவியினுடைய நோக்கமே மரணமில்லா பெருவாழ்வு அடைவதுதான், நானே அடைந்தேன், என்னை போல என் வழியை பின்பற்றி நீங்களும் அடையுங்கள் என்று சொன்ன ஒரு மகா ஞானியை அவருடைய வரலாற்றையே சிதைக்கும் விதமாக, அதாவது இப்போ நீங்கள் வந்து அவர் தற்கொலை பண்ணி கொண்டார் என்றோ, கொலை செய்து கொண்டார் என்றோ, கொலை செய்யப்பட்டார் என்றோ, இல்லை வந்து அவரை எரிச்சிட்டாங்கன்ட்டோ, இப்படி வந்து பல உண்மைக்கு மாறான கருத்துக்களை நீங்கள் பல ஒரு தவறான வரலாற்று ஆவணங்கள் மூலமாக நீங்கள் வந்து மக்களுக்கு சொல்லும் பொழுது அவருடைய மார்க்கமே சிதைந்து விடுகின்றது. இப்போ இந்த மனித குலம் நன்றாக யோசிச்சு பாருங்க, இந்த உலகம் எப்படி போய் கொண்டிருக்கின்றது, ஒரு அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. மக்களுக்குள்ள பல பேதமைகள், பல போர், பல சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட நிலைகளில் ஒரு உணவு பற்றாக்குறை, ஒரு தண்ணி பற்றாக்குறை, இப்படி வந்து மக்களுக்குள்ள வந்து பல வேற்றுமைகளில் பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இதை எல்லாத்தையும் ஆன்மநேய ஒருமைப்பாடு என்கின்ற ஒரு ஒற்றை வார்த்தையில் வந்து ஒருங்கிணைக்கின்ற ஒரே ஆற்றல், ஒரே வழிமுறையை கொடுத்தவர் வள்ளல் பெருமானார். அந்த வார்த்தையின் அடிப்படையில் எல்லா உயிர்களும் அதில் அடங்குது. அப்போ இயற்கையை பாதுகாக்கணும், எல்லா உயிரையும் மதிக்கணும், எல்லா உயிருக்கும் நம்ம உபகாரமாக இருக்கணும், நம்மளும் வாழணும், மற்ற உயிர்களையும் வாழ வைக்கணும், எல்லோருக்கும் உதவி செய்யணும், சாப்பாடு போடணும், எந்தெந்த விதத்தில் வேணாலும் நம்ம எல்லாருக்கும் உபகாரமாக இருக்கணும். இது வந்து வாலண்டியரா இல்லை, இது செய்வதனால் நீங்கள் ஆன்ம லாபம் அடைவீர்கள். அதுதான் நம்ம வாழ்க்கையோட லட்சியம். இந்த மனித பிறவி இன்னும் பல துன்பங்களை வந்து அடையாமல் அது வந்து மென்மேலும் வந்து இறைவனை நோக்கி செல்ல வேண்டும். அந்த இறை பயணத்திற்கு இதுதான் சரியான காலம் என்று ஒரு காலத்தை உருவாக்கி, இதற்கு தான் நான் வந்தேன்னு உலகத்துக்கு அறிவிச்சு, இதுதான் வழின்னு சொல்லி, இந்த ஒழுக்கத்தின்படி வாங்க, என்னை போலவே மரணமில்லா பெருவாழ்வு அடையலாம், அருட்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசே என்று அவர் திருக்கரங்களால் அவரே டிக்ளேர் பண்ணி, அவங்க அவருடைய சீடர்கள் முன்னிலையிலையும் அவரோட பக்தர்கள் முன்னிலையிலும் நான் இதுக்கு மேலே உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டேன்னு 100% அவர் வாக்குறுதியும் கொடுத்து எல்லா உயிர்லையும் கலந்து பெண்ணுன்னு சொல்லி இப்படியெல்லாம் டிக்ளேர் பண்ணி ஒரு செஞ்ச விஷயத்தை உண்மை தெரியாமல் ஆராய்ச்சி என்கின்ற பெயரில் தவறான ஒரு செய்தியை பரப்புவது என்பது தவறானது. அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆராய்ச்சி செய்பவர்கள் மிகவும் போற்றத்தக்கவர்கள். அவர்கள் வந்து வரலாற்று ஆவணங்களை திரட்டுகிறார்கள். டீகோடிங் சொல்லிட்டு இப்போ ஒரு கான்செப்ட் வந்து என்ன ஆகுதுன்னா, படத்தை டீகோட் பண்ணுறேன், அதில் நிறைய ஹிடன் சீக்ரெட்ஸ் எல்லாம் வைக்கிறோம். ஒரே ஒரு காட்சி ஒரு சாதாரணமாக பார்க்கும்போது ஒரு தகவலை புரிந்து கொள்ளும் விதமாக இருக்கும். அதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வால் கிளாக் இருக்கும், அதில் டைம் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஃபோட்டோ இருக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவரோட அசைவு வேறையாக இருக்கும், இன்னொருத்தரோட அசைவு வேறையாக இருக்கும். இது பல மீனிங்கை தரும். ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருப்பார், இந்த ட்ரெஸ் இன்னொரு இடத்துல காமி. இப்படி வந்து இந்த லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் பெரிய பெரிய ஆக்டர்ஸோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டீகோட் பண்ணுவாங்க. அதில் அதன் அடிப்படையில் என்னென்ன சம்பவங்கள் அடுத்தடுத்து நிகழ்ந்திருக்கலாம், இதனால் அது காரணங்கள் இருக்கலாம், ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இது வந்து பெருசாக வந்து ஹாலிவுட்டில் படம் எடுத்து அதன் அடிப்படையில் நிறைய டீகோடிங்லாம் வந்து பெரிய பெரிய டைரக்டர்ஸ் மூலியமாக அது ஒரு ஃபேமஸ் ஆகி இப்போ இந்தியாவிலையும் அது வந்து தமிழ்நாட்டிலையும் படத்தின் அடிப்படையில் டீகோட் பண்ணுறது, இது வரலாற்றின் அடிப்படையில் டீகோட் பண்ணுறதுன்ற ஒரு கான்செப்டும் வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு டீகோடிங் தான் இவங்க எல்லாமே பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் டீகோட் பண்ணுறீங்க, ஒரு இப்போ நாங்களே வந்து டீகோட் தான் பண்ணுறோம். ஆராய்ச்சியும் டீகோடிங் தான், சயின்ஸும் டீகோடிங் தான். ஒரு உண்மை இருக்கின்றது, அந்த உண்மை எந்த அளவுக்கு நம்ம அந்த உண்மையை புரிந்து கொள்ள முடியும் என்கின்றதை ஆழ்ந்து ஆராய்ந்து வெளிப்படுத்துகிறாங்க, டீகோட் பண்ணுறாங்க, உண்மையை வெளிப்படுத்துகிறாங்க.
அப்போது நீங்கள் வந்து சயின்ஸும் இவ்வளோ காலமாக இந்த ஆராய்ச்சிகள் மூலமாக பல விஷயங்களை டீகோட் பண்ணுறீங்க. இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்குது, இந்த உடல் எப்படி இருக்குது, இந்த உடலுக்குள்ள இயக்கங்கள் எப்படி இருக்குது, இப்படி ஒரு அறிவு சார்ந்த விஷயங்களை, மனம் சார்ந்த விஷயங்களை, சயின்ஸு, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி எல்லாமே டீகோடிங் தான். ஓகேங்களா? இப்போது அதை புரிந்து கொள்வதும் அதை வெளிப்படுத்துவதுமாக இருக்கின்றது. அப்போ நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள் it should be in alignment with the principles of Vallalar. அவர் என்ன சொல்ல வந்தார்ன்றதை முழுமையாக புரிந்து கொண்டு நீங்கள் டீகோட் பண்ணீங்கன்னா மக்களுக்கு சரியான தகவல்கள் கொண்டு போய் சேர்க்க முடியும். உங்கள் ஆராய்ச்சியை இன்னும் வலுப்படுத்தணும். எப்படி வலுப்படுத்தணும்னா, வள்ளலாருடைய எழுத்துக்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தொகுப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. அது அவர் கையாலேயே வெளியிட்டிருக்கிறார், அவருடைய மாணாக்கர்கள் கையாலேயே வந்து வெளியிடப்பட்டுள்ளது. அதை கண்டறிந்து, அதை படித்து, அதை உணர்ந்து, அது உரைநடை பகுதியாகவும் இருக்கின்றது, சாதாரணமாக படிக்கலாம். பாடல்களாக இருக்கின்றது, திருவருட்பா பாடல்களாக, அதையும் நீங்கள் படிக்கலாம். இதெல்லாம் வந்து படித்து டீகோட் பண்ணி அவரையோட உண்மையை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது நீங்கள் இன்னும் உலக லெவலில் ஃபேமஸ் ஆக முடியும். ஏன்னா இது வரைக்கும் யாருமே கொடுக்காத ஒரு விஷயத்தை இன்னைக்கு நாசால இருந்து எல்லா பெரிய பெரிய மல்டி பில்லியனர்ஸ் எல்லாம் வந்து தேடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம சித்தர்கள் எப்படி இருந்தாங்க, அவங்க எப்படி இந்த உடம்பை வந்து தங்கமாக்குனாங்க, அவங்க எப்படி இந்த உடம்பை வந்து மறைச்சாங்க, டிமெட்டீரியலைஸ் பண்ணாங்க, இந்த பஞ்சபூதத்தில் எப்படி அவங்க வந்து டிமெட்டீரியலைஸ் பண்ணாங்க, இன்னும் பல அஷ்டமா சித்திகள், இன்னும் பல பல சித்திகள் எப்படி செஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இந்த மரணத்தை தவிர்ப்பது என்பதை குறித்து மிகப்பெரிய ஆராய்ச்சி இந்த உலகத்தில் வந்து நடந்துட்டு இருக்குது. எத்தனை ஆயிரம் கோடி வேணா செலவு பண்ண தயாராக இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வள்ளலாரை நீங்கள் முழுமையாக ஆராய்ந்து அவருடைய உண்மைகளை நீங்கள் வந்து வெளியிட்டீர்கள் என்றால் உங்களை தேடி பல கோடீஸ்வரர்கள் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் அவர் மார்க்கத்தை மாற்றி வருவதனால் ஒரு சின்ன ஒரு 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 பரபரப்பு தான் உங்களுக்கு ஏற்படுமே தவிர, உண்மையிலேயே நீங்கள் வள்ளலாருடைய விஷயங்களை வந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி அவருடைய உண்மையை வெளிப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து பலவிதமான வந்து சலுகைகளும் ஆதாயங்களும் கண்டிப்பாக இந்த உலக மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட் கிடைக்கும். அதை தான் நீங்கள் செய்யணும். அப்போ ஒரு பார்வைன்றது முழுமையானதாக இருக்க வேண்டும். அது அறிவு சார்ந்ததாகவும் அது கொஞ்சம் உழைப்பு சம்பந்தப்பட்டு இருக்க வேண்டும். மட்டுமல்லாமல் ஆதாரப்பூர்வமான வெளியீடுகளில் அடிப்படையில் நீங்கள் வந்து அதை செயல்படுத்த வேண்டும். அதனால இந்த யூடியூப்ல பேசுகிறவங்களும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஒரு சில பகுதிகளை புரிந்து கொண்டு அவர்கள் பேசிவிடுகிறார். அவர் இப்போ அவரை வந்து பல ஆயிரக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. அப்போ இதுதான் வரலாறுன்னு நம்பிடுறாங்க. இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். இதுக்கு அதுதான் வந்து முழுமையாக தெரிந்து கொண்டு பேசுவது மட்டும்தான் இதற்கு தீர்வாக அமையும். இல்லைன்னா வள்ளலாருடைய மார்க்கத்தை அதை வந்து தவறாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கின்ற விதத்தில் இதில் அமைந்து கொண்டிருக்கின்றது. அதனால் அவருக்கு வந்து நம்ம ஒரு சகோதரத்துவத்தில் நம்ம வந்து இந்த அறிவுரையெல்லாம் சொல்கிறோம். மற்றபடி நான் உண்மையிலே கண்டிக்கின்றேன். இதை மாதிரி செய்யக்கூடாது. இது வந்து மிகவும் தவறு.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.